போல கேரளாவிலிருந்து செய்தியாளர் ரகுவரன் இணைந்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். ரகுவரன், கேரளா பொறுத்த வரைக்கும் எந்தெந்த கட்சிகளுக்கிடையே இந்த போட்டி என்பது அதிகரித்திருக்கிறதா தற்போது கள நிலவரத்தில் பார்க்கப்படுது?
லாவண்யா, கேரளாவை தற்போது இன்னும் சிறிது நேரத்தில் இந்த மக்களவை தேர்தலானது இருபது தொகுதிகளுக்கு தொடங்க இருக்கிறது. காலை முதலே நீங்க பார்க்கலாம், நம்ம ஒளிப்பதிவாளர் ஜாபர் காட்டிட்டு இருக்காரு. காலையிலிருந்தே காலை ஆறே காலிலிருந்தே மக்கள் வந்துட்டாங்க. மக்கள் வந்து மலைப்பகுதி மக்கள் வருவதற்கு தாமதமாகும் என்று சொல்லப்பட்டாலும் பாத்தீங்கன்னா காலை ஆறு முப்பது மணியிலிருந்தே மக்கள் வந்து காத்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. தனியாக வரிசைகள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்கள் தனியாக அமர்வதற்கு, பெண்கள் தனியாக அமர்வதற்கு என்று வரிசை அமைக்கப்பட்டிருந்தாலும் நாம தற்போது இருக்கக்கூடிய பகுதி வந்து பாத்தீங்கன்னா வயநாடு தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வாக்குச்சாவடியில தான் இருக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா வேட்பாளர்களினுடைய பெயர்கள் எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. இந்த பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்களுடைய பெயர் இருக்கிறது, அப்புறம் ஆனி ராஜா அவர்களுடைய பெயர் இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜேபியினுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய சுரேந்தர் அவர்கள் பெயரெல்லாம் எழுதப்பட்டு இந்த வாக்குப்பதிவு மையங்கள் தற்போது தயார் நிலையில் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பா பார்த்தீங்கன்னா மாடல் போலிங் சொல்லக்கூடிய இந்த வாக்குப்பதிவு எந்திரங்களை சரி சரிபார்க்கும் நிகழ்வானது தற்போது முடிந்து அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் அந்த சரிபார்ப்பு முடிந்து கையெழுத்து போட்ட நிலையில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தற்போது இங்கு தயார் நிலையில் இருக்கிறது. இன்னும் சரியாக அரை மணி நேரத்தில் இந்த வாக்குப்பதிவானது தொடங்குவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதை பார்க்க முடிகிறது. அந்த போலிங் பூத்தில் இருக்கக்கூடிய போலிங் ஆபீசர்ஸ் எல்லாம் அவங்க பணிகளை வந்து செய்வதற்கு வரிசையில் இருக்கிறார்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த பகுதிகளில் மலை சார்ந்த பகுதிகளாக இருப்பதன் காரணமாக அவங்களுக்கு வரக்கூடியவர்களுக்கு அழைத்து வருவதற்கான சில வேன் வசதிகளும் கூட அவர்கள் தேர்தல் ஆணையத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. லாவண்யா.
மக்களவை தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் நடைபெறுகிறது. கள தகவல்களுக்கு நன்றி சுசித்ரா, நந்தா மற்றும் ரகுவரன்.